அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சூலூர் தமிழ்ச்சங்கம் திரு எஸ் ஆர் கருப்பணன் அவர்களோடு அவர்களுடைய பிறந்தநாள் விழாவும் நூல் வெளியீட்டு விழாவும் அந்த விழாவுக்கு வருகை புரிந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளர்களான தன்னாசி அவர்களையும் திரு தன்னாசி அவர்களையும் திருமதி வசந்த மல்லிகா அவர்களையும் திரு பொன்முடி அவர்களையும் நம்மளுடைய திரையுலக மார்க்கண்டேயன் நூலை வெளியிடுபவர்களான திரு சிவகுமார் அவர்களையும் நூலை பெற்றுக்கொள்ள இருக்கும் சுப்பராஜ் அவர்களையும் மற்றும் நம்முடைய மண்ணின் புகழ் சூலூருக்கு பெருமை சேர்த்திருக்கும் தமிழ்நாடு அரசின் பாவேந்தர் பாரதிதாசன் விருது பெற்றிருக்கும் நம்முடைய புலவர் செந்தலை கௌதமன் அவர்களையும் மற்றும் இந்த இந்த நூலாசிரியரான கலைப்பித்தன் அவர்களையும் மற்றும் இங்கு இங்கு கூடியிருக்கும் இந்த விழாவுக்கு வந்திருக்கும் ஆசிரியர் பெருமக்களையும் மாணவர்களையும் மற்றும் இந்த விழாவுக்கு வந்திருக்கும் அனைவரையும் அனைவருக்கும் நான் முதலான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்ச்சங்கம் வந்து தொடங்கி ரெண்டாயிரத்தி பத்தில் ஆரம்பித்தாங்க. இது வரைக்கும் நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க நூல்கள் நிறைய வெளியிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, சாதனையாளர்களை பாராட்டி கௌரவிக்கும் விழாக்கள் பல நடத்தியிருக்கிறாங்க. நிறைய ஒரு நல்ல சேவைகள் நிறைய செஞ்சிருக்காங்க. அந்த வகையில் இன்று சூலூர் தமிழ் சங்கத்தின் சார்பாக திரு எஸ் ஆர் கருப்பண்ணன் அவர்களுடைய இந்த வாழ்க்கை வரலாறு நூலை வெளியிடுவது உண்மையிலே தமிழ் சங்கத்துக்காரங்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐஏஎஸ் கருப்பண்ணன் அவர்கள் வந்து அவர்களுடைய பணிகள் வந்து மிகவும் அளவிடக்கரியது. அவருடைய சொல்லவே முடியாது, அந்த அளவு நிறைய பணிகள் செஞ்சிருக்காரு. நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரான திரு மு கருணாநிதி அவர்களுக்கும் திரு எம்ஜிஆர் அவர்களுக்கும் திரு வி என் ஜானகி அம்மா அவர்களுக்கும் மற்றும் மற்றும் ஜெயலலிதா அம்மா செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கும் இந்த நான்கு முதலமைச்சர்களுக்கும் அவர் வந்து நேர்முக அலுவலராக இருந்திருக்காரு மற்றும் வந்து அலுவலராக இருந்து அவர் பணியாற்றி இருக்கிறார். அவருடைய சாதனைகள் வந்து மிகவும் செயலாளராகவும் அவங்களுக்கு நான்கு முதலமைச்சருக்கு செயலாளராகவும் இருந்திருக்கிறாரு. இப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு திறமையான ஒரு அறிவு அறிவு நுட்பமுள்ள ஒரு ஆற்றல் மிக்கமுள்ள ஒரு மனிதராக விளங்கினார் என்பது அவர் பாராட்டக்கூடியது. இந்த அதுவும் இந்த என்ன சூலூர்ல பிறந்திருக்கிறது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியா இருக்குது. அவர் நம்ம சூலூர் மண்ணின் மைந்தர் வர, அது நம்ம சூலூருக்கே வர அவர்னால பெருமை கிடைச்சிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவருடைய அந்த கல்வியிலையும் இந்த கல்வித்துறையிலும் அவருடைய பணி ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. அவருடைய பணிகள் வந்து அவர்கள் வந்து அவங்க மறைந்தாலும் அவர் வந்து சூலூர் மண்ணை விட்டு இந்த இந்த நாட்டை விட்டு மறையாத மாதிரி நிறைய செயற்கை செயல்கள் செயல்களை நிறைய செய்திருக்காரு. இந்த சூலூர் பேரூராட்சிக்கு அவர் வந்து இந்த அந்த முதலமைச்சருக்கு வந்து அவருக்கு நேர்முக உதவியாளராக அலுவலக செயலாளராக இருந்தனால இருக்கும்போது நிறைய பணிகள் சூலூர் பேரூராட்சிக்கு வந்து நம்ம எங்களுடைய மாமா எஸ் எஸ் பொன்முடி அவர்களுக்கும் என்னுடைய மாமனார் சுர தங்கவேல் அவர்களுக்கும் நிறைய பணிகள் கேட்டு கேட்டு சூலூர் துறை செஞ்சிருக்கிறாங்க. அதோட சூலூர் வளர்ச்சிக்கே அவர் ஒரு வித்திட்டவர் என்று நான் நேரத்தை குறிப்பிட ஆசைப்படுகிறேன். அவரை அவருடைய அவர் அவர் வழியில நாம நீங்கள் எல்லாம் குழந்தைகள் எல்லாம் மாணவர்கள் எல்லாம் அவர் வந்து ஒரு முன்மாதிரியா எடுத்துக்கொண்டு நீங்களும் கல்வியில சாதனை பெற்று விளங்க வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அம்மா. இவ்விழாவின் சிறப்பு விருந்தினர் திரையுலக மார்க்கண்டேயன் ஐயா திரு ஆர் சிவகுமார் அவர்கள் நூலினை வெளியிட அதனை ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி திரு வி கு சுப்புராஜ் அவர்கள் பெற்று சிறப்பிப்பார். ஏனைய சான்றோர்களும் முன்னின்று அதை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏதோ இன்னொரு ஒரு சிறந்த ஒரு கரகோசை கொடுத்தால் மகிழ்ச்சியா இருக்கும். சூலூர் தமிழ் சங்கத்தின் செயலாளர் திரு சூலூர் கலைப்பித்தன் ஐயா அவர்களை ஏற்புரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
இந்த அவையிலே அமைந்திருக்கும் அனைத்தவருக்கும் எனக்கு சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். இந்த மேடையிலே இரண்டு மாமனிதர்கள் வீற்றிருக்கிறார்கள். அவர் முன்னே நான் பேசுவது கடுகளிலும் சிறியன். அவர் துரும்பு என்றால் நான் கடுகளிலும் சிறியவன். ஆயினும் ஆயினும் தற்சார்பாக நான் ஒரு செய்தி சொல்லி பெரும் என்னுடைய பெருமையை சொல்லி இந்த மேடையிலே நான் நிற்பதற்கு அருகதை உள்ளவன் என்பதற்காக அதை சொல்லுகிறேன். இப்பொழுது எனது ஏற்புரை என்று பேசுவதா அல்லது என்னை ஏற்றுக்கொண்ட உரை என்று பேசுவதா என்று எனக்கு தெரியவில்லை. நான் மிகவும் பாக்கியசாலி, பெரும் பேறு பெற்றவன், இறைவன் வரம் பெற்று என்றும் கூறலாம். அதை இந்த மேடையில் சொல்வதை சாலச்சிறந்தது என்று கருதுகிறேன். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் எழுதிய அவருடைய அக்னிச்சிறகுகள் நூலை ஆய்வு செய்து எழுதி அவருக்கு அனுப்பி வைத்தேன். அதை படித்தவர் அதற்காக என்னை அழைத்து நேரில் அழைத்து பாராட்டினார். இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டில் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி எனக்கு ஒரு கடிதம் எழுதி வாழ்த்தினார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி காமாட்சிபுரம் ஆதீனம் எஸ் வி ஐயாவுக்கு எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்த நாள் நூல் வெளியீடு செய்து அந்த நூலை படித்த அவர் என்னை பாராட்டினார்.
அர்ப்பணிக்கப்பட்ட எஸ் வி லட்சுமணன் அவர்களின் வரலாற்று நூலை எழுதியதற்காக அந்த படித்த கலாம் அந்த நூலை எனக்கு எழுதிய அந்த கடிதம் என்றும் என்னால் மறக்க முடியாது. அதே போல் இருபது எட்டு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எஸ் எல் ஐயாவுக்கு புதிய பேருந்து வசந்தி நகரில் சிலை வைத்து பெருமைப்படுத்தினோம். அதில் இந்த உதயகுமார் சிவந்தூர் பங்கேற்றார்கள். அந்த பெருமையும் நாங்கள் பெற்றோம். ஏனென்றால் இந்த விழா அவரோடு சேர்ந்து வைக்க வேண்டும் எஸ் ஐ நினைவுகிறேன். அந்த அவருடைய ஆத்மா சாந்தியடைய அவருக்கு தலை வணங்குகிறேன். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நான் எழுதிய ஆனந்தவிகடன் பதிப்பு பதிப்பித்த வெளியிட்ட அறுபத்தி மூன்று நான்கள் சிவதரிசனம் தீரன் சின்னமலை நூலை படித்து பாராட்டி கடிதம் எழுதினார் அப்துல் கலாம். இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு பிப்ரவரி மருதமலை மெட்ரிக் பள்ளியில் S K Karuppanathevar, S V Lakshmanan ஐயா, எனது தலைமை ஆசிரியர் கிருஷ்ணசாமி அவர்கள் மூன்று பேருக்கும் ஆயிரம் பிறை என்ற அருட்செல்வர் என்ற தலைப்பில் பாராட்டு விழா நடந்தது. அதில் பேசிய இந்த மருதமலை அறக்கட்டளை தலைவர் எஸ் ஆர் கருப்பன் I S அவர்கள் இந்த மூன்று பேரையும் நான் கடவுளாக காண்கிறேன் என்று சொன்னார். எஸ் ஆர் கருப்பன் I S அவர்கள் தமிழ்நாடு அரசு முதலமைச்சர்கள் பணியாற்றும் போது நான் அவரை சென்னை பெசன்ட் நகரில் உள்ள அவருடைய இல்லத்திலே காலை ஏழு மணிக்கு சந்தித்து பேசுவேன். சென்னை தி நகர் சாதுல்லா மூப்பாரப்பன் தெருவில் உள்ள எனது அலுவலகத்தில் இருந்தபோது அதன் அருகில் இருந்த எஸ் ஆர் கே அலுவலகத்தில் சந்தித்து பல மணி நேரம் பேசுவேன். பிறகு அவர் ஓய்வு பெற்ற பிறகு அண்ணா சாலையில் உள்ள தேர்வாணையம் அலுவலகத்தில் சந்தித்து பேசுவேன். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நான் பசும்பொன் தெய்வம் திரைப்படம் தொடங்கிய போது அவரை சந்தித்து வாழ்த்தும் ஆலோசனையும் அறிவுரையும் கேட்டேன். அப்படிப்பட்டவன் வாழ்க்கை வரலாற்றை நூலாக எழுதும் வாய்ப்பு எனக்கு கிடைத்துள்ளது. ஆக நான் இப்போது கூற வருவது, அப்துல் கலாம் அவருக்கு நான் நூல் எழுதினேன், எஸ் பி லட்சுமணன் ஐயா அவர்களுக்கு நான் வரலாற்றை எழுதினேன். இப்போது எஸ் ஆர் கருப்பனுக்கு S R Karuppan I S அவர்களுக்கு வாழ்க்கை அவர்கள் பெரும் பேற்றை அடைந்தேன். அதற்கு மேலாக இங்கே அமர்ந்திருக்கும் சிவகுமாரனை வைத்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் சாட்டை இல்லாத கண்ணத்தொடரும் சாமி இரண்டு படங்களை எடுத்து வெளியிட்டேன். ஆக இப்போது கூறியிருக்கும் நான்கு பேரும் சுத்தமானவர்கள், சத்தியமானவர்கள், சரித்திரம் படித்தவர்கள். அப்படி என்றால் இந்த வரம், இந்த புண்ணியம் கிடைத்த எனக்கு எவ்வளவு பெரும் பேர் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அருமை வழித்தந்த அசாம வேண்டும் பெருமை முயற்சி தரும். நன்றி, வணக்கம்.